தங்கத்தால வேய்ந்திருக்காங்க சொல்றது. இது நாம வந்து நித்தபடியும் நம்ம மனச உள்ளுக்குள்ள மூச்சுல சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த சுவாசம் ஒரு நாளைக்கு 21,600 முறை இருக்கணும். நம்ம அதுக்கு மேல சுவாசிக்கிறோம். 21,600 முறை சுவாசிக்க இருக்கணுங்கிறதுனாலதான் தங்கத்தால 21,600 தங்க ஓடுகள், நாடி நரம்புகள் நமக்கு 72,000 இருக்கு. அதை தங்க ஆணிகளாக அதில் அடிக்க 72,000 நாடி நரம்பு ஆணிகளாக அடிச்சிருக்காங்க. நமக்கு உள்ள 9 வாசல் இருக்கே, அது 9 வாசல் தான் 9 சக்திகள், 9 கலசங்கள். நம்மளுடைய உடம்பு எப்படி அமைஞ்சிருக்கோ அது மாதிரிதான் சிதம்பரம் கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ள வர்ற 4 வாசல் மாதிரி இங்க ஒரு 4 வாசல், மெயினான ஒரு வாசல் இருக்கு.
வாசல்.
9 வாயில்கள், வாயிலும் 9 அமைஞ்சிருக்கு இந்த கோயில்ல.
சரி.
நம்ம 3 சபை வெளியில பார்த்தோம் இல்லையா, ராஜசபை, தேவசபை பார்த்தோம் இல்லையா.
தேவசபை.
இது வந்து சித் சபைன்னு பேரு. பொன்னம்பலத்துக்கு சித் சபை. சித்னா அறிவு, உயிர் அப்படின்னு அர்த்தம். இது கனக சபைன்னு பேரு. இது அபிஷேக மண்டபம்.
கனகசபை.
கனக சபாபதி அது மாதிரி பேர் வச்சிருப்பாங்க.
கனகசபை.
கேள்விப்பட்டிருக்கியா? கனக சபை, கனக சபாபதி.
சபாபதி பேர்.
நடராஜர் வந்து வருஷத்துக்கு 6 முறை இந்த மண்டபத்துக்கு வருவார். 3 திதியிலையும் 3 நட்சத்திரத்திலையும் வருவார் இங்க. அது ஒரு நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம், ஒரு நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனம், ஆனி உத்திரம், ஒரு நட்சத்திரம் சித்திரை திருவோணம்,
திருவோணம்.
ஒரு திதி மாசி திரையோதசி,
மாசி.
புரட்டாசி திரையோதசி, பங்குனி திரையோதசி.
6 நாள்.
ஆமா, சுவாமி வந்து 6 அபிஷேகத்துக்கு இங்க வருவார். 2 அபிஷேகம் வந்து ஆருத்ரா தரிசனமும் ஆணி திருமஞ்சனம் ராஜசபையில எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார்.
ராஜசபை.
மூலவரே உத்சூரா வந்து தேர்லயே வீதியில வருவார். இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உடம்புல உள்ளுக்குள்ள இயங்கிறது மூச்சு. அதை பார்க்க முடியுமா? அதை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
நம்ம வந்து இப்ப மூச்சு இழுத்து விடுன்னு சொன்னா இழுப்போம், நிறுத்தினா நிறுத்துவோம். நமக்கு டேலண்ட் இருக்கு. நாம தூங்கும்போது நமக்கு அந்த டேலண்ட் இல்லை, ஏன்னா அது தானே நடைபெறுது. அப்ப நம்மளுடைய உயிர் மூச்சு தான் அடிப்படை உயிருக்கு. அதனாலதான் இறைவன் முதல்ல இங்க எப்படி காட்சி கொடுக்குறார்? மூச்சு வடிவுல காட்சி கொடுக்குறார். நம்மளுடைய மூச்சு தான் சுவாசம்னு சொல்ற. சுவாசனே சுவாசம். ஒரு நாளைக்கு 21,600 முறை ஒரு ஒரு மனிதனும் சுவாசம் பண்ணணும். அப்ப நம்ம அந்த சீரான உடலமைப்புல இருப்போம். இது எப்படி உடம்பு மூச்சு இருக்கோ அது மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற நடராஜருடைய நர்த்தனம் என்ன, எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கு இல்லையா இதயம் துடிப்பு. இதயம் எப்படி நமக்கு துடிக்குதோ அதை வந்து அறிஞர்கள்லாம் காஸ்மிக் எனர்ஜி, காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது உலகத்தினுடைய ஆட்டத்தினுடைய மையப்புள்ளி, உலக இயக்கத்தினுடைய மையப்புள்ளின்னு சொல்லப்படுறது. உலக இயக்கம் எப்படி இருக்குன்னா, எம்பெருமானுடைய தாண்டவத்தினுடைய இயக்கத்துலதான் உலகமே இயங்குது.
அதனாலதான் ஆதியிலேயே சிதம்பரம் உலக கோயில்கள்ல முதன்மையான கோயில். கோயில்னாலே சிதம்பரம்னு சொல்லப்பட்டிருக்கு பெரிய புராணத்துல. அதனால இங்க என்ன செய்யணும்னா, நாம வந்து தரிசனம் பண்ணி சுவாமிய மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதாவது சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னாக்கா, இப்ப நான் சொன்ன பேசிக்லாம் மனசுக்குள்ள வச்சுங்க. இங்க வந்து எப்படி ஒரு ஒரு கோயிலுக்கும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசங்கிற பஞ்சபூத கஷேத்திரத்துல திருவண்ணாமலை அக்னியாகவும், திருக்காளஹஸ்தி காற்றாகவும், காஞ்சிபுரம், திருவாரூர் ரெண்டும் பூமியாகவும், திருவானைக்காவல் நீராகவும் இருக்கும். சிதம்பரம் பாக்கி எல்லாமே நம்ம உணர்றோம், வடிவத்தை பார்க்கிறோம், தண்ணியை பார்க்கிறோம் இல்லையா, அக்னியை பார்க்கிறோம். ஆகாசத்தை எப்படி பார்க்கறது?
சிதம்பரத்துல.
அதுக்குதான் ஆகாசத்தை இங்க எம்பெருமானுடைய வடிவம் தான் இந்த ஆகாசம். ஆகாசம் நமக்கு கண்ணுக்கு தெரியல, ஒரே ஸ்பேஸா இருக்கு, அண்ட வெளின்னு சொல்றோம். அத நம்ம எப்படி பார்க்கறதுன்னா கண்களால பார்க்க முடியாது, புறக்கண்களால, அகக்கண்களால தான் பார்க்க முடியும். அப்ப அதுக்குதான் நம்ம முன்னிலே ஒரு ஒரு சன்னதியா பார்த்து வந்தோம் இல்லையா, அந்த முறைப்படி தரிசனம் பண்ணாதான் நமக்கு அது புரியும். இந்த அகக்கண்.